அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்ஸீரிலிருந்து soorahalshams தொடர். வசனங்கள் 11 தொடக்கம் 15 வரை. சமூத் சமூகத்தின் அழிவு. கஸ்ஸபத் சமூது பி தஅவாஹா. சமூத் சமூகத்தினர் தம் வரம்பு மீறிய போக்கால் நிராகரித்தனர். இதின் பஅஸ அஷ்காஹா. அவர்களில் மிக தரித்திரம் பிடித்த ஒருவன் எழுந்தபோது. ஃபகால லஹும் ரசூலுல்லாஹி நாகத்தல்லாஹி வசுக்யாஹா. அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு அல்லாஹ்வின் ஒட்டகை எச்சரிக்கையாக இருங்கள், அது நீரருந்துதல் குறித்தும் கவனமாக இருங்கள் என கூறியிருந்தார். ஃபகத்தபூஹு ஃபஅகரூஹா ஃபதம்தம அலைஹிம் ரப்புஹும் பிதம்பிஹிம் ஃபஸவ்வாஹா. அவர் கூறியதை அவர்கள் பொய்யெனச் சாடி அந்த ஒட்டகையையும் கொன்றனர். எனவே அவர்களின் இரட்சகன் அவர்கள் இழைத்த பாவ காரியத்தால் அவர்களை அழித்து தரைமட்டமாக்கினான். வலா யஹாஃபு உக்பாஹா. அதன் முடிவு குறித்து அல்லாஹ் பயப்படுபவன் அல்லன். இது இறைத்தூதர் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது சமூகமாகிய சமூதின் வரலாற்று சுருக்கம். இந்த வரலாறு அல் குர்ஆனின் பல இடங்களில் விளக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த ஜுசுவிலே சூரா ஃபஜ்ரில் இந்த வரலாற்றை ஓரளவு விளக்கமாக நோக்கினோம். எனவே இங்கு சூரா குறிக்கும் பகுதியை மட்டும் விளக்கமாக பார்ப்போம். சூரா மனித யதார்த்தம் குறித்து முன்பகுதியில் விளக்கியது. ஆன்மாவும் உடலும் இணைந்து உருவாகியவனே மனிதன். இயற்கையாகவே மனிதன் நன்மை தீமைகளை உணரக்கூடியவன், செயற்சுதந்திரம் கொண்டவன் என மனித யதார்த்தத்தை சூரா விளக்கியது. ஆன்மீக பண்புகளையும் ஒழுக்க விழுமியங்களையும் வளர்த்து கொண்டு அதி உன்னத நிலைக்கு மனிதன் உயரவும் முடியும். அவற்றையெல்லாம் மறைத்து ஒடுக்கி கீழ்நிலைக்கு அவன் விழவும் முடியும் என மேலும் சூரா அங்கே விளக்கியது. இந்த கருத்துக்களின் நடைமுறை உதாரணமாகவே இந்த வரலாற்று நிகழ்வு இங்கே தரப்படுகிறது. அல்லாஹ் மனிதனை அவனது இயற்கை உணர்வில் தங்கியிருந்து நன்மைகளையும் தீமைகளையும் அறிந்து தன்னை பயிற்றுவித்துச் செல்லட்டும் என விட்டுவிடுவதில்லை. மாற்றமாக அவனுக்கு நேர்வழி காட்டி அவனை பயிற்றுவிக்க தூதர்களையும் இடைக்கிடை அனுப்பினான். மனிதன் பற்றிய உண்மைகளை விளக்கியதன் பின்னர் ஓர் இறை தூதை சூரா விளக்குவதன் பின்னணியில் இக்கருத்தை உணர்ந்து கொள்ள முடிகிறது. சூரா இப்பகுதியில் சமூத் சமூகத்தின் நிராகரிப்பை மையப்படுத்தி பேசுகிறது. அந்த வகையில் மனிதனது உடல் உணர்வுகளும் ஆன்மாவும் கவனமாக வளர்த்து தூய்மைப்படுத்தப்படாத போது அதன் விளைவு என்னவாகும் என்பதையே சூரா இப்பகுதியில் தெளிவாக முன்வைக்கிறது. நபி தனது தூதை மிக தெளிவாக முன்வைத்த போதும் அந்த சமூகம் சத்தியத்திற்கு பணியவில்லை எனின் அது மனித இயற்கையே சீர்கெட்டு போய்விட்டது என்பதையே காட்டுகிறது.
மேலே தரப்பட்ட சூராவின் பகுதி சமூத் சமூகத்தின் நிராகரிப்பை படிப்படியாக விளக்குகிறது. முதலாவது இறை நிராகரிப்புக்கான காரணம். கத்தபத் சமூது பித்தகுவாஹா. சமூத் சமூகத்தினர் தம் வரம்பு மீறிய போக்கால் நிராகரித்தனர். இறை நிராகரிப்புக்கான காரணம் வரம்பு மீறிய அவர்களது வாழ்க்கை போக்கே ஆகும். வாழ்க்கையை அனுபவித்தலில் நிதானமோ கவனமோ அற்ற குற்றங்களும் பாவங்களும் கொண்ட வரம்பு மீறிய வாழ்க்கை போக்கு மனிதனுக்கு ஒரு கட்டுப்பாடான வாழ்வை விதிக்கும் இறை தூதை ஏற்க விடாது, அதனை நிராகரிக்க தூண்டும். இதுதான் சமூத் சமூகத்தின் நிலையும் ஆகும். இப்போது அந்த நிராகரிப்பு நடைபெற்ற விதத்தை சூரா விவரமாக தருகிறது. 12, 13, 14வது வசனங்களான இம்மூன்று வசனங்களும் சமூத் சமூகத்தின் நிராகரிப்பை மிக நுணுக்கமாக தெளிவுபடுத்துகின்றன. 1, 12வது வசனம் ஒரு குறிப்பிட்ட நபர் பற்றி சொல்கிறது. அவனை அவர்களில் மிக தரித்திரம் பிடித்தவன் என வர்ணிக்கிறது. முன்னுள்ள 11ஆம் வசனத்தோடு சம்பந்தப்படுத்தி சமூத் சமூகத்தின் நிராகரிப்பு அவனோடு தொடர்புபடுகிறது எனவும் விளக்குகிறது. 2, அடுத்த இரண்டு வசனங்களும் 13, 14 சமூகத்தை சுட்டுகின்றன. அவர்களது நபி ஒட்டகை பற்றி எச்சரித்ததாகவும் அது நீரருந்துதல் குறித்து விளக்கியதாகவும் சொல்கின்றன. தொடர்ந்து சமூகம் நபியை நிராகரித்ததை கூறி ஒட்டகையை கொன்றவர்கள் அவர்களே என்றும் தெளிவுபடுத்துகிறது. அல் குர்ஆனின் இந்த நுணுக்கமான வசன கட்டமைப்பின் பின்னணியில் இவ்வசனங்களை விளங்க முயல்வோம். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது தூதை அவரது சமூத் சமூகம் இலகுவில் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் அதனை கடுமையாக எதிர்த்து வந்தார்கள். அதன் ஒரு கட்டத்திலேயே இறை அத்தாட்சியாக ஒட்டகம் சம்பந்தப்படுகிறது. எனவே அது சாதாரணமாக பிறந்து வந்த ஒட்டகம் அன்று. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உண்மைத்தன்மையை பறைசாட்டவென அல்லாஹ்வால் விசேடமாக படைக்கப்பட்ட ஒட்டகம் அது. அந்த வகையில் அது சில விசேட பண்புகளையும் கொண்டிருந்திருக்க வேண்டும். இக்காரணங்களால் தான் அல்லாஹ்வின் ஒட்டகம் என அது பெருமைப்படுத்தி வர்ணிக்கப்படுகிறது. ஒட்டகத்தின் இவ்விசேட தன்மையின் காரணமாக அவர்களது நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒட்டகத்திற்கு தீங்கிழைத்து விடாதீர்கள் என எச்சரிக்கிறார். அவ்வொட்டகம் நீர் அருந்துவதும் அவர்களது கால்நடைகளுக்கு ஒரு நாள் அதற்கு ஒரு நாள் என்ற முறையை கொண்டிருக்கும் கவனத்திற்கொள்ளுங்கள் என மேலும் அவர்களது இறை தூதர் அலைஹிஸ்ஸலாம் அவதானப்படுத்துகிறார். ஒட்டகம் கொல்லப்படுகிறது. சூரா இந்நிகழ்வை தனது நுணுக்கமான வசன ஒழுங்கின் காரணமாக மூன்று வகையில் விளக்கியுள்ளது. நிகழ்வை நேரடியாக பார்த்தால் அச்செயலை செய்தவன் ஒரு தனி நபர். இன்னும் நுணுக்கமாக சொன்னால் அப்பாதகச் செயலை நிகழ்த்த பொறுப்பேற்று கொண்டவன் ஒரு தனி ஆள். அவன் அந்த சமூகத்தின் மிக தரித்திரம் பிடித்தவன் என்கிறது இவ்வசனம். துர்ப்பாக்கியமும் தரித்திரமும் பிடித்தவன் அவன்.
அவனது இவ்வுலக வாழ்வும் அப்படியே அமைந்தது. மறுமை வாழ்வும் அப்படியே அமையப் போகிறது. மேற்படி வசனம் அந்த நபர் எழுந்த போது சமூத் சமூகம் நிராகரித்தது என கூறுவது அவதானத்திற்குரியதாகும். ஆரம்பத்தில் இறை தூதர் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நிராகரித்த சமூகம் பின்னர் அத்தாட்சியொன்றை வேண்டியது. அந்த அத்தாட்சியாகவே ஒட்டகம் அமைந்தது. அத்தாட்சி முன்வைக்கப்பட்டதும் வெளிப்படையில் அந்த சமூகம் தூதை ஏற்றுக்கொண்டதாகவே தன்னை காட்டிக்கொண்டது. இந்நிலையில் அக்குறிப்பிட்ட நபர் ஒட்டகையை கொன்றதன் மூலம் தூதை நிராகரிக்கும் போக்குக்கு அவன் தலைமை தாங்கினான் என்பது நன்கு தெளிவாகிறது. இதுவே சமூத் சமூகத்தின் நிராகரிப்பை வெளிப்படையாக காட்டுவதாகவும் அமைந்தது. அடுத்து இவ்வசனங்கள் சமூகத்தின் நிலையை சொல்கின்றன. அவர் கூறியதை அவர்கள் பொய்யெனச் சாடி ஒட்டகையையும் கொன்றனர் என இவ்வசனம் சமூகமே ஒட்டகையை கொன்றது என்கிறது. அதாவது ஒட்டகையை நேரடியாக கொன்றவன் தலை மீது மட்டும் குற்றம் சுமத்தப்படவில்லை, முழு சமூகத்தின் மீதும் அது சுமத்தப்படுகிறது என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. ஒட்டகம் கொல்லப்படுகின்ற போது அதனை தடுக்காது எதிர்க்காது பார்த்து கொண்டிருந்தமை அக்குற்றச் செயலுக்கு அங்கீகாரம் வழங்கியதாகவே அமைகிறது என்ற கருத்தை இதனூடாக சூரா உணர்த்துகிறது. அத்தோடு அந்த சமூகத்தினரே ஒட்டகையை கொல்ல தூண்டுதலாகவும் இருந்தனர் என அல் குர்ஆன் இன்னோர் இடத்தில் தெளிவுபடுத்துகிறது. தமது தோழனை அவர்கள் அழைத்தனர். அவன் பொறுப்பேற்று ஒட்டகையை கொன்றான். சூரா அல் கமர் 54வது அத்தியாயம் 25வது வசனம். அவர் கூறியதை அவர்கள் பொய்யெனச் சாடி என்ற வசனத்திற்கு ஒட்டகை பற்றி அவர்களது தூதர் கூறியதை அவர்கள் ஏற்கவில்லை எனவோ அல்லது அத்தோடு அவர்கள் தூதர் கொண்டு வந்த இறை தூதையும் ஏற்கவில்லை எனவோ பொருட்கொள்ள முடியும். எனினும் இவ்விருவகை விளக்கங்களும் ஒரே கருத்தையே காட்டுகின்றன. ஒட்டகை பற்றி இறை தூதர் கூறியதை ஏற்காமை உண்மையில் தூதை நிராகரிப்பதே ஆகும். ஏனெனில் ஒட்டகை தூதிற்கான அத்தாட்சியை தவிர வேறில்லை. உண்மையில் அவர்கள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தூதை ஏற்கவில்லை. அதன் விளைவாக ஒட்டகையையும் அவர்கள் கொன்றார்கள். ஒட்டகை இறை தூதிற்கான அத்தாட்சி. அதனை கொன்றதன் மூலம் இறை தூதை நாம் ஏற்கவில்லை என்பதனை மிக கடுமையாக ஒரு வன்முறை செயற்பாட்டின் ஊடாக அவர்கள் வெளிக்காட்டினர். இறைவனின் ஒட்டகம் என வர்ணிக்கப்பட்டு சில விசேட பண்புகளை கொண்டதாகவும் நபித்துவத்திற்கான அத்தாட்சியாகவும் மட்டுமின்றி அந்த சமூகத்தின் ஒரு விசேட செல்வமாகவும் அமைந்த அந்த ஒட்டகத்தை கொன்றமை மிக பெரும் குற்றம், மிக பெரியதொரு இறை நிராகரிப்பு செயல் என்பதில் எச்சந்தேகமும் இல்லை. சூராவின் அவ்வசனங்களுக்கான விளக்கத்தினூடே இரண்டு உண்மைகளை புரிந்து கொள்ள முடியும்.
ஒன்று, சமூத் சமூகத்தின் இறை நிராகரிப்பில் தனிமனிதன் ஒருவரின் பங்களிப்பை சூரா நன்கு வெளிப்படுத்தி காட்டிய அதே வேளை சமூகத்தின் பொறுப்பையும் தெளிவாகவே காட்டியது. இந்த பின்னணியில்தான் ஒட்டகையை நேரடியாக கொன்றவன் ஒரு குறிப்பிட்ட நபராயினும் சமூகம் கொன்றதாகவே சூரா காட்டியது. இரண்டு, சமூத் சமூகத்தினர் கேட்டது போன்றே அற்புதம் ஒன்றை இறை தூதர் காட்டிய போதிலும் அது அவர்கள் நேர்வழி பெற காரணமாகவில்லை. மனிதனின் மனநிலை சீர்கெட்டுவிட்டால் அவன் சீர்திருந்துவது மிக கடினம் என்பதையே இது காட்டுகிறது. இந்த வகையில் சூரா முன்பகுதியில் விளக்கிய கருத்தை இந்த வரலாற்று நிகழ்வினூடாக உறுதிப்படுத்துகிறது. தொடர்ந்து சூரா அந்த சமூகம் அழிவுக்குட்பட்டமையை விளக்குகிறது. ஃபதம்தம அலைஹிம் ரப்புஹும் பிதம்பிஹிம் ஃபஸவ்வாஹா வலா யஹாஃபு உக்பாஹா. எனவே அவர்களின் இரட்சகன் அவர்கள் இழைத்த பாவகாரியத்தால் அவர்களை அழித்து தரைமட்டமாக்கினான். அதன் முடிவு குறித்து அல்லாஹ் பயப்படுபவன் அல்லன். இந்த வசனத்தில் அவர்கள் இழைத்த பாவகாரியத்தால் என்ற சொற்றொடர் ஓர் மேலதிக பிரயோகம் போல் தோன்றுகிறது. முன்னைய வசனம் அவரது குற்றச் செயலை விளக்கியுள்ளமையால் அதன் விளைவாக அவர்கள் அழிவுற்றார்கள் என கூறியிருக்கலாம் என கருத முடியும். ஆயினும் அழிவுக்கான நியாயத்தை மேலும் வலியுறுத்தும் நோக்கில்தான் இப்பிரயோகத்தை சூரா கொண்டு வந்துள்ளது. தரைமட்டமாக்கினான் என்ற பிரயோகம் அவர்களும் அவர்கள் கட்டி எழுப்பிய நகர்களும் கிராமங்களும் மண்ணோடு கலந்து மறைந்து போயின என்ற கருத்தை கொடுக்கிறது. அத்தோடு வசனத்திற்கான இன்னொரு பிரயோகத்தையும் இங்கு நோக்குவோம். தரைமட்டமாக்கினான் என்ற மொழிபெயர்ப்பின் அரபு பதம் சவ்வா ஆகும். இச்சொல் சமனாக கொடுத்தான் என்ற கருத்தையும் கொடுக்கிறது. தண்டனையை அனைவரும் சமமாக பெற்றார்கள். அதாவது அழிவு என்ற தண்டனை எல்லோருக்கும் பொதுவாக அமைந்தது. யாரும் அதிலிருந்து தப்பவில்லை என்ற கருத்தை அது கொடுக்கிறது. சூராவின் இறுதி வசனம் தண்டனையின் பாரதூரத்தை இன்னொரு வகையில் விளக்குகிறது. வலா யஹாஃபு உக்பாஹா. அதன் முடிவு குறித்து அல்லாஹ் பயப்படுபவன் அல்லன். மனிதர்கள் தண்டிக்கும் போது விளைவுகள் பற்றிய பயம் அவர்களுக்கு இருக்கும். தனக்கு அது பாதகமாக அமையுமா சாதகமாக அமையுமா என்றெல்லாம் அவர்கள் சிந்திப்பார்கள். இது அவர்கள் கொடுக்கும் தண்டனையிலும் தாக்கத்தை விளைவிக்கும். ஆனால் அல்லாஹ்வின் அதிகாரத்தின் மீது யாரும் எந்த தாக்கத்தையும் விளைவிக்க முடியாது. அவன் யாருக்கும் கட்டுப்பட்டவனோ பயப்படுபவனோ யாரது தயவையேனும் நாடி நிற்பவனோ அல்லன். இத்தகைய சகல அதிகாரமும் கொண்டவன் தண்டிக்கும் போது அது வெளிக்காரணிகளால் பாதிக்கப்படாத உரிய தண்டனையாகவே அமையும். தண்டனை குறிப்பிட்ட இடத்தில் கடுமையாக அமைய வேண்டுமாயின் அது அவ்வாறே அமையும், தளர்த்தப்பட மாட்டாது. இங்கும் அழித்தலே தண்டனை. அது ஒரு கடுமையான தண்டனை. அது எவ்விதத்திலும் தளர்த்தப்படவில்லை. சூரா தரும் கருத்துக்களும் சிந்தனைகளும். ஒன்று, உடல்சார் தேவைகளும் ஆன்மீக தேவைகளும் கலந்து இயங்கல், நன்மை தீமை பற்றிய இயற்கையான பிரக்ஞை, செயல் சுதந்திரம் என்ற மூன்று அம்சங்களும் இணைந்ததுவே மனித கட்டமைப்பாகும். 2. மனிதன் அவனது சுதந்திர இயக்கத்தின் விளைவாக தனது வாழ்வை தானே நிர்ணயித்துக் கொள்கிறான். 3. வெற்றியை மனிதன் அடைய வேண்டுமாயின் அதற்கான அடிப்படை வேலைத்திட்டம் அவனது இயற்கையான நற்பண்புகளை வளர்த்துவிடலாகும். 4. தீமையொன்று நிகழும் போது அதனை செய்பவன் மட்டுமன்றி அதனை செய்ய தூண்டுபவர்கள் அல்லது அதனை தடுக்காது பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த அனைவருமே குற்றவாளிகளாகின்றார்கள். இத்துடன் சூரா அஷ்-ஷம்ஸ் விளக்க உரை முடிவடைகிறது. அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.